பாரம்பரிய வைத்தியத்தில் பெண் தன்மை அதிகரிக்க இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அந்த பெண் தன்மையே இல்லை. ஏன்னா அவங்க உடுத்துகிற உடைகள் இன்றைக்கி அது என்ன சொல்லுவாங்கன்னா ஹார்மோன் இன்பேலன்ஸ்ன்றாங்க. அதை சரி செய்ய முடியலன்னு அதை சரி செய்கிறதுக்கான மருந்து தயாரிக்க போகிறோம். அதில் முக்கியமாக வெத்தலை, தண்ணியில் தங்கம் போட்டது, துளசி, தேன், ஏலக்காய், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
பெண் தன்மை அதிகரிக்க hormone imbalance, பெண்களுக்கு வந்து மீசை, கிருதா, தாடி அந்த இதெல்லாம் வளர்ந்துட்டு வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி hormone imbalance வந்து வளர்றத, அந்த வளர்ச்சியை கட்டுப்படுத்திட்டோம்னாக்கா பெண் தன்மை அதிகரிக்கும். அவங்களுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வெற்றிலை ஒன்று எடுத்துக்கிறணும். காம்பு நீக்கிட்டு ஒரு வெற்றிலை, அது கூட ஒரு 2 கொத்து துளசி, இது கூட ஒரே ஒரு ஏலக்காய், இது எல்லாம் அரைச்சி எடுத்த விழுது. வெற்றிலை, துளசி, ஏலக்காய் மூணும் அரைச்சி எடுத்த விழுது இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். இது ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட தேன் சேர்த்துக்கிறணும். தங்கத்தில் புடம் போட்டு இரவு முழுக்க ஒரு 10 மணி நேரம் ஊற வச்ச தண்ணீர் 50 மில்லி கூட சேர்த்துக்கிறணும். இப்போ இந்த கலவையை நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். எல்லாம் கலந்த கலவை ஒரு 50 மில்லி அளவுக்கு இருந்தால் போதும். இதை அரை மணி நேரம் வெயில் போடும். அதாவது காலை நேரத்தில் ஒரு நல்லா வெயில் படுற மாதிரி அரை மணி நேரம் வச்சுட்டிங்கனாக்கா போதும். வெயில் போடும். அந்த வெயிலையே வந்து இந்த மூலிகை எல்லாம் ஒன்று சேர்ந்து கலந்து நல்லா வெது வெதுப்பாயிரும். அதை அப்படியே வெறும் வயிற்றுல எடுத்து குடிச்சிடணும். இப்படி தொடர்ந்து நீங்கள் ஒரு 48 நாள் குடிச்சிட்டு வந்தீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸுன்றது வந்து பெண்தன்மை நல்லா கூச்ச சுபாவம் அதெல்லாம் வந்துடும். அதே நேரத்தில் உங்களுக்கு அந்த கிருதா, தாடி, மீசை இதெல்லாம் வளர்றதெல்லாம் வந்து வளர்றதை கட்டுப்படும்.
பெண் தன்மை அதிகரிக்க தேன் தண்ணியில் வந்து தங்கம் போட்டிருக்கோம், அதனால் தங்கத்தண்ணி, வெத்தலை, துளசி, ஏலக்காய் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இந்த மருந்தாக தயாரித்ததை குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வெயிலில் வைக்கலாம், தப்பு இல்லை. சூரிய புடம்னு சொல்லுவோம். சூரிய புடம் போட்டு அந்த தண்ணி எடுத்து குடிச்சிட்டு வந்தாலே அந்த பெண்களுக்கு உடலில் வந்து எல்லா ஹார்மோன்களும் சரியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உள் உறுப்புகள் நல்லா நல்லாக அவங்களுக்கு மீசை முளைக்கிறதெல்லாம் வராது. குழந்தைங்கள்லேருந்து இந்த ஒரு 10 வயசு பிள்ளைங்கள்லேருந்து கொடுத்துட்டு வந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக மீசை வராது.
மீசை வராமல் இருக்கும், தாடி வராமல் இருக்கும். இல்லைன்னா இந்த hormone imbalance கூடும்போது பெண் தன்மை குறைஞ்சி ஆண் தன்மை கூடும்போது அந்த மீசை முடியெல்லாம் முளைக்கும். அப்போ பெண் தன்மை கூட்டுறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.